வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Tamizhi FM. நான் உங்கள் அன்பு தோழி சௌந்தர்யா. சேனலை முதன்முறையாக கேட்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கேட்கவும். பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். கதையின் பெயர் தோப்புக்கரணம். இந்த கதையின் நாயகன் பெயர் வாசன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். அருகே உள்ள பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு அவ்வளவாக படிப்பு ஏறவில்லை என்று அவன் வகுப்பாசிரியர் அவன் பெற்றோரை அழைத்து வரும்படி கூறினார். அவர்களும் ஆசிரியரை காண பள்ளிக்கு வந்தனர். வாசனின் பெற்றோர் படித்தவர்கள் கிடையாது. தினமும் கூலி வேலைக்கு சென்று அதில் வரும் சொற்ப வருவாயில் தங்கள் குடும்பத்தை நடத்துகின்றனர். ஆசிரியர் அவர்களிடம், உங்க பையனுக்கு படிப்பு வரலங்க, ரொம்ப சேட்டை பண்றான், ஒரு இடத்துல அடங்கி உட்கார மாட்டேங்கிறான், அவனுக்கு ஏதாவது மனநல பிரச்சனை இருக்கான்னு பாருங்க என்றிட வாசனின் பெற்றோருக்கு பகீர் என்றானது. வரும் வருமானம் குடும்பம் நடத்தவே போதவில்லை. இதில் இவனுக்கு மனநிலையில் பிரச்சனை என்றால் அதை எப்படி சமாளிப்பது? இருப்பது ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. இவர்களை நல்லபடியாய் வளர்க்கவே தினம் தினம் போராட வேண்டியிருக்கும் போது இதை எப்படி கையாள்வது என்று புரியாமல் இருவரும் தவித்தபடியே மகனை அழைத்து கொண்டு வீடு வந்தனர். இரவு உணவை உண்டபடியே வாசனின் தாயும் தந்தையும், கண்ணு, நீ நல்லா படிச்சாதான் நம் குடும்பம் மேலே வர முடியும். உன் தங்கச்சியை நீ தான் பார்த்துக்கணும். அம்மா அப்பாவுக்கு வயசானதுக்கு அப்புறம் எங்களை நீ தானே பார்த்துக்கணும். இதெல்லாம் செய்யணும்னா நீ பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கணும். அப்படி பெரிய வேலைக்கு போகணும்னா நீ இப்ப நல்லா படிக்கணும்பா. வாத்தியார் சொல்றதை கவனமாக கேட்டு படி கண்ணு என்று எடுத்து கூறினர். அவனும் சரி சரி என மண்டையை ஆட்டினானே தவிர பழையபடியே தான் நடந்து கொண்டான். மீண்டும் மீண்டும் ஆசிரியர் அவனை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும்படி அறிவுறுத்தபடியே இருந்தார். இருவரும் எப்படியோ கொஞ்சம் பணம் சேகரித்து அவனை ஒரு மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். அவரும் அவனை பரிசோதிவிட்டு இவர்கள் வாயில் கூட நுழையாத பெயரில் அவனுக்கு பாதிப்பு இருப்பதாகவும் அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும் என்றும் கூறிவிட இருவரும் என்ன செய்வது என்ற யோசனையோடு வீடு நோக்கி கிளம்பினர். வழியில் ஒரு கோவில் தெரிய சாமியாவது நம்மை காப்பாற்றி விடாதா என்ற ஆதங்கத்தில் இறைவனிடம் முறையிட உள்ளே நுழைந்தனர். அங்கே ஒவ்வொரு பிரகாரமாக சென்று வணங்கிவிட்டு கோவில் மண்டபத்தில் அமர்ந்தனர். அப்போது வாசன் தன் பெற்றோரிடம் ஒரு கேள்வி கேட்டான். ஏம்மா, நம்ம ஏன் பிள்ளையார் சாமியை கும்பிடும்போது மட்டும் தலையில கொட்டிக்கிட்டு தோப்பு கரணம் போடுறோம் என்றிட வாசனின் தாயே அதற்கு பதில் சொல்ல முடியாமல் முழித்தார். தந்தையோ, அது அப்படித்தான், அந்த சாமியை கும்பிடணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க கண்ணு, அதான் அப்படி கும்பிடுறோம் என்றார். அதுதான் எதுக்குன்னு கேட்கிறேன் என்று மீண்டும் அந்த கேள்வியை கேட்டான். இருவருக்கும் இதில் பதில் சொல்ல தெரியவில்லை. அமைதியாக இருந்தனர். இவர்கள் பேசுவதை அந்த மண்டபத்தில் இருந்த பெரியவர் ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் கோவில்களில் இருக்கும் சன்னியாசி போல தோற்றமளித்தார்.
அவர் வாசனை தன் அருகே வரும்படி அழைத்தார். அவனோ தயக்கத்துடன் அவரை பார்க்க, தம்பி, உன் கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா என்றவர் கேட்டார். அவரின் கேள்வியால் மனதின் தயக்கம் அகற்று தன் ஐயத்திற்கு பதில் கிடைக்கப் போகிறது என்ற குதூகலத்துடன் வாசன் அவரிடம் சென்றார். நீ படிக்கிறாயா தம்பி? ஆமாங்க, 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். அப்ப சரி, நான் சொல்றது உனக்கு புரியுதான்னு பார்ப்போம், கேட்குறியா? கேட்குறேன். தோப்புக்கரணம் எப்படி போடுவோம்? இடது காதை வலது கையால் பிடிச்சு, வலது காதை இடது கையால் பிடிச்சு உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்திருப்போம், அப்படித்தானே? ஆமாங்க. பொதுவா பிள்ளையாரை தான் முதலில் வணங்கணும்னு சொல்லுவாங்க. உனக்கு அது தெரியும் தானே? தெரியும். முதலில் பிள்ளையாரை வணங்குன்னு சொல்றது காலையில் எழுந்ததும் காலை கடமைகளை முடித்து குளித்துவிட்டு பிள்ளையாரை வணங்க வேண்டும் என்பதும் தான். பிள்ளையாரை வணங்கும் போது தலையில் 3 முறை கொட்டிக்கொண்டு அதன் பின்னே தோப்புக்கரணம் போட வேண்டும். இது ஒரு அக்குபஞ்சர் முறையை போன்ற செயல்தான். தலையில் கொட்டுவதால் மூளையில் நரம்புகள் தூண்டப்படும். அதன் பின் தோப்புக்கரணம் போடுவதால் மூளையின் 2 பகுதியும் சரியாக இயங்கும். முதுகுத்தண்டின் மூலம் இயங்கும் பகுதியும் தூண்டப்பட்டு அதுவும் சிறப்பாக செயல்பட தொடங்கிவிடும். இதை தினமும் காலை எழுந்ததும் செய்வதால் நமது உடல் முழு ஆரோக்கியம் பெறும். மூளை நரம்புகள் தூண்டப்படுவதால் படிக்கும் பாடம் நன்றாக மனதில் பதியும். மூளையின் அனைத்து பகுதியும் சீராக இயங்குவதால் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது வேறு வகையான நோய் நொடிகளோ தாக்காமல் நலமாக வாழ முடியும் என்று விளக்கினார் அந்த பெரியவர். அவர் கூறியதை கேட்ட மூவருமே தெளிவுடன் வீடு வந்தனர். அன்றிலிருந்து வாசன் காலை எழுந்ததும் குளித்துவிட்டு தோப்புக்கரணம் போட துவங்கினான். அதன் பின் அவன் வாழ்க்கை வளமாக அமைந்தது. விநாயகரை வணங்கினால் நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்பில் வாழலாம் என்று கூறியதற்கு காரணம், மூளையின் திறன் அதிகரித்தால் உடலும் மனமும் நலம் பெறும். உடலும் மனமும் நலம் பெற்றால் நன்றாக படிக்கவோ வேலை செய்யவோ முடியும். நன்றாக உழைத்தால் செல்வம் சேரும். நல்ல உழைப்பாளி, சிறந்த குணவான் என்று பெயர் புகழை அடைய முடியும். நன்றி.